ஏற்கனவே அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையை 1941ல கலைவாணர் NS Krishnan அவருக்கே உரிய பாணியில அலிபாபாவை நகைச்சுவை கதாபாத்திரமா மாற்றி காமெடியா எடுத்திருந்தாரு. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மந்திரி குமாரி, சர்வாதிகாரி வெற்றி படங்களை நடித்த MGR அலிபாபாவுல கதாநாயகனா நடிக்க ஒப்பந்தமானாரு. திரைக்கதை அமைச்சு படத்தை இயக்குனாரு T R sundaram. படம் முழுவதும் முடிஞ்சிட்ட நிலையில MGR நடிக்க வேண்டிய ஒரு சில காட்சிகள் மட்டும் பாக்கி இருந்துச்சு. படப்பிடிப்புக்கு நாள் குறிக்கப்பட்டுச்சு. ஆனா MGRஆல குறிப்பிட்ட தேதியில படப்பிடிப்புக்கு வர முடியல. 2-3 நாட்கள் கழித்து ஸ்டுடியோவுக்கு வந்தார் MGR. ஆனா படப்பிடிப்பு நடக்கிறதா தெரியல. எந்த பதிலும் இல்லாததால T R sundaram எதிரில் போய் நின்னாரு MGR. என்ன ராமச்சந்திரன், படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, படத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு சுந்தரம். MGRக்கு பதிலா ஒரு டூப் நடிகரை போட்டு காட்சி எடுத்து படத்தை முடிச்சிருந்தாரு TRS. Dupe நடிகர் எங்க நடிச்சிருக்காருன்னு தெரியவே இல்லை. அவ்வளவு கச்சிதமா.